ஹலோ நண்பா, வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன அப்படின்னா 8-1-2024க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 7-1-2024க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங்கில் அக்ஷயா 633 தான் குலுக்கல் நம்பர். குலுக்கல் நம்பருக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கான ரிசல்ட் என்னென்னு பார்த்தோம்னா 564 தான் ரிசல்ட்டு. 564. நம்ம ரைமிங் அடிப்படையில் 4 வந்து சி போர்டில் கொடுத்து 5 6 வந்து வரிசை புள்ளிகள் வச்சுருக்காங்க. ரிசல்ட்டு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரிசல்ட்டு. ஆனால் நம்ம எப்படி எடுத்து கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். நம்ம சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 564 ரிசல்ட்டு நம்ம ஆல் போர்டில் 6 வந்து கொடுத்துருக்கோம். நமக்கு வந்து பார்த்தோம்னா பி போர்டில் 6 வந்து பாஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டில் நம்ம தொடர்ச்சியாக வந்து வின்னிங் கொடுத்துருக்கோம். போன மந்த் நான் வெற்றி கட்டாயம் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்னபடி நம்ம 29ஆம் தேதி தரமான வின்னிங் எடுத்து கொடுத்தோம். அதுபோல் இல்லாமல் நம்ம 2 நம்பர் பாஸ் பண்ணி நம்ம வந்து அதிகமான வின்னிங் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு அதிக வின்னிங்கும் கொடுத்துருக்கோம். ஒரு சில நாள் இதாகுமே ஒழிய வின்னிங் வராமல் இருக்கலாமே ஒழிய மற்ற நாள் எப்பொழுதுமே தொடர்ச்சியாக வின்னிங் கொடுத்துருக்கோம். எல்லாருக்குமே தெரியும். அதுபோல் நம்ம வந்து 6 வந்து ஆல் போர்டு பாஸ் ஆயிடுச்சு. அதே போல் 564 ரிசல்ட்டு நமக்கு வந்து சிங்கிள் போர்டில் என்ன போர்டுன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நமக்கு வந்து 5 பாஸ் ஆயிடுச்சு, பி போர்டில் 6 பாஸ் ஆயிடுச்சு, சி போர்டில் 4. ஆனால் கடைசி நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா 1 2 வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு 4 கொடுத்துருந்தா தரமான ஒரு வின்னிங்காக இருந்திருக்கும். நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். ஆனால் வந்து அதுக்கு மொதல் 2 தினங்களில் நமக்கு வந்து 4 வந்து பாஸ் ஆயிடுச்சு. அதனால் நம்ம வந்து அந்த நம்பர் ரிவிஷனாக வராதுன்னு பார்த்தோம். ஆனால் அந்த நம்பரே வந்து 3ஆம் நாளும் இறக்கியிருக்காங்க. நம்ம கணிச்சது வந்து 1 வருஷம் தான் சார், ஜஸ்ட் மிஸ் ஒரு நம்பரு. இல்லைன்னா தரமான வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கலாம். கேரண்டி நம்பர் தான் 90% சொல்லியிருந்தேன். 5 வந்து ஏ போர்டில் வரும், பி போர்டில் 6 வரும்னு பி போர்டில் கட்டாயம் சொல்லியிருந்தேன். சொன்னபடி நமக்கு வந்து பாஸ் ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. இது போல் இல்லாமல் தரமான வின்னிங் எடுத்து கொடுக்குறேன். பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா ஒரே நம்பரில் 564 ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் மிஸ் ஆகியிருக்கு. நம்மளோட கெஸ்ஸிங்கில் தரமான வெற்றி எடுத்து கொடுத்துருக்கலாம். 563 கொடுத்துருக்கோம். 564 தான் ரிசல்ட்டு. ஜஸ்ட் ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. இது போல் இல்லாமல் தரமான ஒரு வெற்றியோடு நாளைக்கு சரி இன்றைக்கி நம்ம தரமான வின்னிங் எடுத்து கொடுக்கலாம். இந்த மந்தில் கட்டாயம் நான் 2 வெற்றி எடுத்து கொடுக்குறேன். பக்கத்தில் வந்துட்டோம். கட்டாயம் வெற்றி உறுதி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றி பக்கத்தில் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் தரமான வின்னிங் நம்பரையும். அதே போல் 8-1-2024க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங்கில் Win Win 751 குழுக்கள் நம்பரு. திங்கட்கிழமைக்கான ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங்கை நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டு நம்மளோட கெஸ்ஸிங்கில் சிங்கிள் நம்பர் தான். எல்லோரும் போல் நம்ம அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். சிங்கிள் நம்பர் கொடுத்து ஒரு தரமான ஒரு நம்பர் எடுத்து கொடுப்போம். ஆல் போர்டு வந்து என்னோடய கெஸ்ஸிங்கில் பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 9 நமக்கு ஆட்டத்தில் கட்டாயம் வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்க சான்சஸ் வந்து உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து வச்சுக்கலாம். என்னோடய கெஸிங்கில் 100% வந்து நமக்கு வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு 9 வந்து ஆல் போர்டு வரப்போகுது. அது எந்த போர்டும் சொல்கிறேன், உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 9 ஆட்டத்தில் கட்டாயம் வரும். அதே போல் அந்த 9 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் புதுசாக வாட்ச் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தோம்னா ஏபிசி சிங்கிள் போர்டு தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு போர்டுலையும் 2 நம்பர் கொடுப்போம். உங்கள் ஈஸியில் எந்த நம்பர் வருதோ தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் 9 வந்து நமக்கு கேரண்டி இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. 90% 9 வந்து ஏ போர்டில் இறங்கும். கணிப்பில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் நமக்கு 9 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா சைபர். இந்த 2 நம்பரும் நமக்கு முக்கியமான நம்பராக இருக்கும். நமக்கு சைபர் வந்து வரக்கூடனா நமக்கு வந்து பாக்ஸ் நம்பரை கட்டாயம் எடுத்து கொடுக்க பாருங்கள், வின்னிங் கட்டாயம் வரும் இன்றைக்கும். சப்போர்ட் நம்பர் நான் 9 வராதது சப்போர்ட் நம்பர் சைபர் வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்துருக்கும். பி போர்டில் 3, நம்ம நேற்று சி போர்டில் 3 கொடுத்துருந்தோம், ஆனால் 4 வந்துருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பி போர்டில் 3 வந்து கேரண்டியாக இருக்க போகுது ஆட்டத்தில். 9 3லாம் இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும் இன்றைக்கி வந்து. அதே போல் பி போர்டில் சப்போர்ட் நம்பரை பார்த்தோம்னா நமக்கு வந்து 8, 8ம் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நம்பரும் தரமான ஒரு வின்னிங் நம்பராக இருக்கும். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டில் பார்த்தோம்னா 7 ரிவிஷனாக இறங்குவதற்கான வேலையும் இருக்கும். 7க்கும் நமக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. வாய்ப்பு நமக்கு 7 வந்து சான்சஸ் இருக்குது. இந்த மந்தில் நமக்கு தொடர்ச்சியாக 7 வந்து வந்திருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அதே போல் ரிவிஷனாக நமக்கு சி போர்டில் இறங்கிறதுக்கான வேல்யூ இருக்க போகுது. சப்போர்ட் நம்பர் நம்ம வந்து 2 கொடுக்குறோம். இதுதான் நம்மளோட சிங்கிள் போர்டு கெஸிங். ஏ போர்டில் 9 0, பி போர்டில் 3 8, சி போர்டில் 7 2. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. இப்போ வந்து பாக்ஸ் நம்பர் வந்து பார்ப்போம். பாக்ஸ் நம்பர் பார்த்தோம்னா ஒரு தரமான ஒரு கெஸிங் தான் கொடுக்க போகிறோம். பார்த்தோம்னா நான் சொல்லியிருந்தேன் சைபர் வந்தால் நமக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு 90% இருக்குது. சைபர் 32 நமக்கு பாக்ஸ் நம்பர் இறங்குவதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா 987 அப்படியே ரிசல்ட் வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. கட்டாயம் வெற்றி உறுதி இன்னைக்கு. அதுபோல் 92. நமக்கு வந்து பி போர்டில் 9 வருகிற பட்சத்தில் நமக்கு இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் வரும். அதே போல் 728 சி போர்ட்லேயும் நமக்கு 8 சான்சஸ் வந்து இருக்கும். அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் வரக்கூடுதோ அந்த நம்பர் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கடைசி பார்த்தோம்னா 891 437. இதுதான் நம்மளோட பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் கெஸிங். உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் வருதோ தாராளமாக வச்சுக்கலாம். 032 987 392 728 891 437. பெஸ்ட்டான ஒரு பாக்ஸ் நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.